இன்று தமிழ்நாட்டில் வெற்றி கொண்டான், மறைந்த வெற்றி கொண்டான் அடுத்தபடியாக சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அதுவும் அதிமுக அவர்கள் சரி, மோடியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையை கிழி கிழி கிழிக்குன்னா அவர் பேசின பேச்சை வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. அது அனைத்து தட்டு மக்களும் ரசிக்கின்ற வகையிலே அழகாக அவர் பேசி இன்று சிறப்புரை ஆற்றிருக்கின்றார். துறைமுக கூட்டத்தில் இந்தியா டுடேக்காரன் என்னை பேட்டி கேட்டான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தார், யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை அண்ணாமலை ஹூஸ் தட்னு. தி பாஜக தலைவர் அவன் ஒரு ஜோக்கரு, எங்களுக்கு மீம்ஸுக்கெல்லாம் உதவுகின்ற பெரிய ஜோக்கரு, அவரை நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு. அதே மாதிரி எத்தனை ஜெயிப்போம்னா நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சே காட்டோம்னா. யாரு? ராஜீவ் சர்தேசாய். அப்படியா பாரு, என்ன பெட்டு கட்டுறியா என்ன ஃபோன் பண்ணேன் எலெக்ஷனுக்கு அப்புறம். என்ன ராஜீவ் சர்தேசாய் நாற்பதுக்கு நாற்பது வந்தோமா? ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க சொன்ன ஜோக்கர் ஜோக்கர் தானா? கண்டிப்பாக அவன் ஜோக்கர் தான்னாரு. காரணம், இது இந்திய அளவிலே அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். என்னமோ பிஜேபி அசூர வளர்ச்சி வந்த போல் அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். அந்த பிம்பம் எங்கு இங்கே எடுபடாது. அது மட்டும் இல்லை, பிரதமர் மோடி கோச்சிக்கிட்டார் என் மேல. எப்படி வந்து நான் அண்ணாமலையே ஜோக்கர்னு சொன்னேன். ஏய், நான் உனக்கு தெரியல மோடி, நாங்கள் சொல்லிதான் உனக்கே தெரியுது அவன் ஜோக்கர். இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ, இந்த ஜோக்கரை நம்பி நீ பயணம் செய்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஒன்னையும் சிரிக்க வைப்பான், எங்களையும் சிரிக்க வைப்பான், ஆனால் ஓட்டு மட்டும் மக்கள் போட மாட்டார்கள். இப்போது நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு காலேஜில் எப்படி நம்ம அட்மிஷன் வாங்கினோன்னே போய் ரெஜிஸ்டர் பண்ண தெரியுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லிக்கு சென்று நாங்கள் புதுசாக நான் தான் இவர் அட்மிஷன் எங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுப்பாங்க பண்ணோம். அப்போது சில சக பிஜேகே பிஜேபி எம்பிகளை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, ஜூன் நாலு ரிசல்ட்டு, ஜூன் ஒன்று கடைசி கட்ட தேர்தல், அது ஏன் அந்த எக்ஸிட் போல்ல என்னமோ நீங்கள் இன்னமும் முந்நூற்றி எண்பது முந்நூறு நானூறு சொன்னீங்க, ஏன் ஏன் சொன்னீங்க? ரெண்டு நாளில் உண்மை வெளியே வருது. அவர் சொன்ன, உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் ஜெயிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன பயம்னா ஐம்பது ஓட்டில் நூறு ஓட்டில் நாங்கள் தோப்போம். அப்போது இந்த மாதிரி பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் பெரிய எண்கள் வரும்னா அந்த அதிகாரி ஆஹா மோடி தான் திருப்பி வர போகிறான்னு கொஞ்சம் ஆஹா மோடிக்காக எடுத்து கொடுப்பான், அதுக்காக தான் பொய் சொன்னோன்ற. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரணம், எங்கள் குஜராத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் பணம் சம்பாதிக்கணும். பாவம் ரொம்ப சம்பாதிக்கல, ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சான். இங்கே இந்த எக்ஸிட் போல் மூலமாக குஜராத்தை சேர்ந்த ஸ்டாக் புரோக்கர்கள் ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சார்கள். அவங்க யாருக்கிட்ட இருந்து? நம்மள மாதிரி அப்பாவி மக்கள் கிட்ட இருந்து சம்பாதி. காரணம் என்றால் இதே தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தோல்வி பயத்தில் மோடி பேசினார்களே, சிறுபான்மையர்களை பற்றி எவ்வளவு அவதூறாக பேசினார். எப்படி இந்து பெண்களை தாலி எடுத்து உருக்கி அவர்கள் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நடக்குமா? ஒரு பிரதமர் பேசலாமா? இதெல்லாம் தோல்வியின் உச்சத்தில் பேசினார். அந்த மாதிரி இங்கே பேசியிருந்தாருன்னா டெபாசிட்டே போயிருக்கும். நல்ல வேளை இது தேர்தலுக்கு அப்புறம் பேசுறேன். இதெல்லாம் சொல்ல காரணம் என்றால் என்றுமே சிறுபான்மையினரின் அறங்காவலாக இருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி, அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் இன்று பாருங்க, போன வெறும் நூத்தி இருபது பேர் தான் எதிர்கட்சியில் உட்கார்ந்தோம். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரிசமமாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து பார், அப்பே உன்னை எந்த சட்டத்தையும் நாங்கள் கொண்டு வர விடல. இப்ப விடுவோமா? அண்ணா நகரில் நான் பெற்ற அபார வெற்றிக்கு முக்கிய பொறுப்பு நமது தலைவர், கழக தலைவர் தளபதி அவர்கள். ஏனென்றால் என்னை கேட்டார்கள், இந்த நாற்பது நாற்பது யார் காரணம் என்னன்னு. ஒரே ஒரு ஆள் தான், யாருன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவருடைய அயராத உழைப்பு தான் இன்றைக்கு நமக்கு வெற்றியை தந்துள்ளது. அவர் உழைப்பை தமிழ்நாடு எங்கும் எடுத்து சென்றவர் யார் என்றால் அது நமது இளைஞரணி செயலாளர், இளைஞர் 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 அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதே போல் இங்கு கூட்டத்திற்கு சற்று தாமதமாக வருகின்றார். ஆனால் இந்த தேர்தலிலே அவர் செய்த வேலை அது மட்டும் இல்லை, நம் அனைவராலும் வள்ளல் வள்ளல் என்று வள்ளல் கூ-, கூ-, அழைக்கக்கூடிய நமது சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எம் கே மோகன் அவர்களே, அண்ணா நகர் வடக்கு பகுதி கழக செயலாளரும் எப்போது பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சனை வந்தாலும் அப்பிரச்சாரம் மிகுந்த எழுச்சியுடன், அது அவர் வயது ஜாஸ்தி, ஆனால் சின்ன சின்ன பையன் போல துள்ளி துள்ளி விளையாடு பிரச்சாரம் செய்யக்கூடிய அருமை சகோதரர் பரமசிவம் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய சம்பவம் நடந்தது. ஏங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய சம்பவம் நடந்தது. இந்த முறை இன்னும் சம்பவம் இல்லாமல் அமைதியான முறையில் சிறப்பான வெற்றியை உழைத்த அருமையான சம்பவ பரமசிவம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திருமதி ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் திருமதி வசந்தி பரமசிவம் அவர்களே, மெட்ரில்டா கோவிந்தராஜன் அவர்களே, திருமதி சங்கீதா அவர்களே, ப பிரபு அவர்களே, சாய் செல்வம் அவர்களே, கோபி சுரேந்திரா அவர்களே, ரா இளங்கோவன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் ஆ ஏகாம்பரம் அவர்களே, அருமண்ணன் கோவிந்தராஜன் அவர்களே, கு பாபு அவர்களே, திருமலை அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, யோகே யோகேஸ்வரி அவர்களே, we are Vijay அவர்களே, அரவிந்தகுமார் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மற்றும் என் உரையை தொடங்குவது தொடங்குவதற்கு முன்னால் எவ்வாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மகத்தான வெற்றியை தந்து என்னை வெற்றி பெற்று பெற செய்தீர்களோ, அதே அளவு ஒரு வாக்கு கூட வித்தியாசம் மாறாமல் அதே வெற்றியை தந்த அருமை மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நன்றி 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 என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் முதல் முறையாக தேர்தல் சந்திக்கும் போது என்னை உங்களும் அறிமுகப்படுத்தியவர் யார் என்றால் நம் தளபதி தலைவர் தளபதி அவர்கள் தான். அப்போது கேட்டவர் சொன்னேன், என் தந்தை விட்டு சென்னை பணி சென்ற பணியை தொடங்குவதற்கு எனக்கு ஆதரவு தாருங்கள் என்று. அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து எனக்கு இங்கே ஆதரவு தந்திருக்கிறீர்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பகுதிக்கு நான் முதல் முதலில் ரெண்டாயிரத்தி நாலில் வரும்போது நீங்கள் தந்த பேராதரவு இன்றும் என் கண் முன்னே இருக்கிறது. அன்று பார்த்தேன், அன்று அன்று வந்து தேர்தல் கணக்கெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம அருமையான ஜெய்சங்கர் வெடியா வெடிச்சு தள்ளிட்டார். ஆனால் என்ன, இந்த பகுதி வரும்போதனால் எனக்கு தே மனநிலை பெறுவது உங்கள் புன்னகை, உங்கள் நல்ல ஆதரவு, அருமை சகோதரர் திரு ஜெய்சங்கர் அவர்கள். அதே போல் ஒவ்வொரு முறையும் இந்த பகுதி வரும்போது உங்கள் நல்ல ஆதரவு. இன்னும் தேர்தல் முடிந்த இங்கே வந்தபோது, தேர்தல் சமயத்தில் வந்தபோது கூட வித்தியாச முறையிலே உங்களை சந்திக்கின்ற வகையிலே திரு ஜெய்சங்கர் அவர்கள் செய்திருந்தார். அது அவர் அப்பயும் வெடிதான், வெடி இல்லாமல் ஜெய்சங்கர் கேள்வி பார்க்கவே முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நானே அவ்வளோ சத்தமான வெடி அது இல்லை. காரணம், உங்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் அனைவரும் இப்போ தொலைக்காட்சியிலேயே நீங்கள் சென்று விடுவீர்கள். தொலைக்காட்சி மட்டும் இல்லை, இப்போ தொலைபேசிக்குள்ளேயே நீங்கள் இருக்கீர்கள். தொலைபேசியிலிருந்து உங்களை நாங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்காக எனக்கு பத்திரிகை வந்து அழைப்பதை கொடுக்க வந்தார். என்னங்க நன்றி சொல்ல வரேன் அண்ணன். வேண்டாண்ணே, நீங்கள் நன்றி சொல்ல வரவே வேண்டாம், எல்லாரும் வந்துருவாங்க அண்ணே, எங்கள் பகுதியில் இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க, நீங்கள் வந்து பேசி அங்கே நன்றி சொன்னா போதும், இந்த பகுதிக்கு வர வேணான்னு சொன்னார். அவர் சொல்லி அது காரணம் என்றால் இங்கே பார்க்கும்போது இல்லை, ஏனால் காரணம் அவர் சொன்னவாறு இந்த பகுதி மக்கள் கழக தலைவர் தளபதி மீதும் திரு உதயநிதி ஸ்டாலின் மீதும் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்காக நாங்கள் உழைக்க என்றும் தயாராக இருக்கிறோம், என்றும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் அதிக அதிக நேரம் எடுக்க போவதில்லை, ஏனென்றால் நன்றி சொல்லியாச்சு. அடுத்து முக்கியமான பேச்சாளர் பேச இருக்காங்க. எல்லாம் இளவெட்டுகள்லாம் நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்து என்ன கேட்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோன்றாங்க. சில ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம தேர்தல் வந்து முதற்கட்ட தேர்தல். மோடி வந்தார், ட்ராமா போட்டார், ரோட் ஷோன்னாரு, என்னென்னமோ பண்ணார், டீசெண்டாக முடித்தார். அது மட்டும் இல்லாமல் பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? கச்சத்தீவு பிரச்சாரம், ஐயோ தெரியுமா திமுக. கடைசியில் பார்த்தா தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியுது அது முற்றிலும் பொய், அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை. ஆனால் பாருங்க, ஆனால் எப்பயுமே கூட சொல்வேன், இந்த பாஜக சொன்னால் கையில் ஃபோன் இருக்குல்ல, எடுத்துங்க, கூகுளில் போய் உண்மையா பொய்யான்னு பாருங்க, எல்லாம் பொய்யா தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த தேர்தல் முடிச்சுட்டு போனாரா, அப்புறம் மோடிக்கு என் மேலே கோவம் வந்துருச்சு.
நம்ம ஒரு துறைமுக கூட்டத்தில் இந்தியா டுடேக்காரன் என்னை பேட்டி கேட்டான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தார், யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை அண்ணாமலை ஹூஸ் தட்னு. தி பாஜக தலைவர். அவன் ஒரு ஜோக்கரு, எங்களுக்கு மீம்ஸுக்கெல்லாம் உதவுகிற பெரிய ஜோக்கரு, அவரை நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு. அதே மாதிரி எத்தனை ஜெயிப்போம்னா நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சே காட்டோம்னா. யார்? ராஜீவ் சர்தேசாய். அப்படியா பாரு, என்ன பெட்டு கட்டுறியா என்ன? ஃபோன் பண்ணேன் எலெக்ஷனுக்கு அப்புறம், என்ன ராஜீவ் சர்தேசாய் நாற்பதுக்கு நாற்பது வந்தோமா? ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க சொன்ன ஜோக்கர் ஜோக்கர் தானா? கண்டிப்பாக அவன் ஜோக்கர் தான்னாரு. காரணம், இது இந்திய அளவிலே அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். என்னமோ பிஜேபி அசூர வளர்ச்சி வந்த போல் அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். அந்த பிம்பம் எங்கு இங்கே எடுபடாது. அது மட்டும் இல்லை, பிரதமர் மோடி கோச்சிக்கிட்டார் என் மேல. எப்படி வந்து நான் அண்ணாமலையே ஜோக்கர்னு சொன்னேன். ஏய், நான் உனக்கு தெரியல மோடி, நாங்கள் சொல்லிதான் உனக்கே தெரியுது அவன் ஜோக்கர். இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ, இந்த ஜோக்கரை நம்பி நீ பயணம் செய்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஒன்னையும் சிரிக்க வைப்பான், எங்களையும் சிரிக்க வைப்பான், ஆனால் ஓட்டு மட்டும் மக்கள் போட மாட்டார்கள். இப்போது நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு காலேஜில் எப்படி நம்ம அட்மிஷன் வாங்கினோன்னே போய் ரெஜிஸ்டர் பண்ண தெரியுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லிக்கு சென்று நாங்கள் புதுசாக நான் தான் இவர் அட்மிஷன் எங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுப்பாங்க பண்ணோம். அப்போது சில சக பிஜேகே பிஜேபி எம்பிகளை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, ஜூன் நாலு ரிசல்ட்டு, ஜூன் ஒன்று கடைசி கட்ட தேர்தல், அது ஏன் அந்த எக்ஸிட் போல்ல என்னமோ நீங்கள் என்னமோ முந்நூற்றி எண்பது முந்நூறு நானூறு சொன்னீங்க, ஏன் சொன்னீங்க? ரெண்டு நாளில் உண்மை வெளியே வருது. அவர் சொன்ன, உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் ஜெயிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன பயம்னா ஐம்பது ஓட்டில் நூறு ஓட்டில் நாங்கள் தோப்போம். அப்போது இந்த மாதிரி பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் பெரிய எண்கள் வரும்னா அந்த அதிகாரி ஆஹா மோடி தான் திருப்பி வர போறான்னு கொஞ்சம் ஆஹா மோடிக்காக எடுத்து கொடுப்பான், அதுக்காக தான் பொய் சொன்னோன்ற. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரணம், எங்கள் குஜராத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் பணம் சம்பாதிக்கணும். பாவம் ரொம்ப சம்பாதிக்கல, ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சான். இங்க இந்த எக்ஸிட் போல் மூலமாக குஜராத்தை சேர்ந்த ஸ்டாக் புரோக்கர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சார்கள். அவங்க யாருக்கிட்ட இருந்து? நம்மள மாதிரி அப்பாவி மக்கள் கிட்ட இருந்து சம்பாதி. காரணம் என்றால் இதே தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தோல்வி பயத்தில் மோடி பேசினார்களே, சிறுபான்மையர்களை பற்றி எவ்வளவு அவதூறாக பேசினார். எப்படி இந்து பெண்களை தாலி எடுத்து உருக்கி அவர்கள் கொடுத்துருவாங்க. இது மாதிரி நடக்குமா? ஒரு பிரதமர் பேசலாமா? இதெல்லாம் தோல்வியின் உச்சத்தில் பேசினார். அந்த மாதிரி இங்கே பேசியிருந்தாருன்னா டெபாசிட்டே போயிருக்கும். வேலை வேலை இது தேர்தலுக்கு அப்புறம் பேசுறேன். இதெல்லாம் சொல்ல காரணம் என்றால் என்றுமே சிறுபான்மையினரின் அறங்காவலாக இருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி, அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் இன்று பாருங்க, போன வெறும் நூத்தி இருபது பேர் தான் எதிர்கட்சியில் உட்கார்ந்தோம். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரிசமமாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து பார், அப்பவே உன்னை எந்த சட்டத்தையும் நாங்கள் கொண்டு வர விடல. இப்ப விடுவோமா? மக்களை காப்பாற்றுகின்ற தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்தியாவை மக்களை காப்பாற்ற மிக பொறுப்பு பொறுப்பை நீங்கள் தந்தீர்கள். நீங்கள் தந்த பொறுப்புக்கு சரியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்படுவதற்குரிய நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.
மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட எங்களுடைய அருமை அண்ணன், என் பாசத்திற்கு மரியாதைக்குரிய மன்னன் தயாநிதி மாறன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டமாகவும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்புரை ஆற்றுவதற்காகவும் உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிப்பதற்காகவும் வந்துள்ள மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என் அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே, சென்னை மேற்கு மாவட்டத்திலே முதலாவதாக அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியிலே நடைபெறுகின்ற கூட்டத்திலே எழுச்சியுரை ஆற்றுவதற்காக வந்துள்ள இளைஞர்களின் ஈடு இல்லை ஈடு இணை இல்லா தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என்னுடைய அருமை அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ரசிகர் கூட்டம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அவர் பேச்சை நானும் தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அடுத்த கூட்டத்தில் கடைசியாக வந்து கலந்துப்பேன். ஏன்னா அவர் பேச்சை நாங்கள் கேட்கணும். ஏன்னா இந்த நம்ம மாவட்டத்தில் நான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்று அவர் கலந்து கொள்கின்ற முதல் கூட்டம். கண்டிப்பாக அந்த கூட்டம் எழுச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கழகத்தினுடைய கொள்கை வீரர், கழகத்தினுடைய எந்த விதமான எதிர்க்கட்சியினுடைய அச்சுறுத்தலுக்கும் ஆளாகாதவர், எதை பற்றியும் கவலைப்படாதவர், கழகமே மூச்சென இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர். அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் இந்த கூட்டத்திலே பேசுவதை நம்ம எல்லாம் பொறுமையாக இருந்து கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் சேரன் அவர்களே, ஏடி முருகன் அவர்களே, கராத்தே ஆனந்த் அவர்களே, ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, சந்திரபாபு அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் சங்கீதா அவர்களே மற்றும் வட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் ஏகாம்பரம் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, பாபு அவர்களே, திருமலை அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அருமையக்கா வசந்தி பரமசிவம் அவர்களே, மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட பிரதிநிதிகளே, மாவட்ட அமைப்பாளர்களே, பகுதி அமைப்பாளர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்கு நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய துணை செயலாளர் தா அப்பு அவர்களே, அருமை அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, பெருந்திரராக கூடியுள்ள மகளிர் அணி சொந்தங்களே, மாவட்டத்தினுடைய மகளிர் அணி அமைப்பாளர் நம்முடைய யோகேஸ்வரி அவர்களே மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மா மாலை வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய ஜெய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் ஜெயசங்கர்னா, வட்டக்கழக செயலாளர் கூட நம்ம அண்ணாநகர் வடக்கு பகுதியில் வந்து ஒரு போட்டி, பொதுக்கூட்டத்தை யார் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஒரு போட்டி வச்சோம்னா, நான் பார்த்த வரைக்கும் அதில் முதன்மையாக ஒன்று ஜெய்சங்கர் வரணும், இல்லைன்னா கோவிந்தராஜ் வரணும். அதுக்காக மற்ற வட்ட செயலாளர் செய்யலைன்னு நான் சொல்லலை. நான் பொதுக்கூட்டம் நடத்துனேன்னு மட்டும்தான் சொன்னேன். எப்படி நடத்தினன்றதை அது ஒரு ஒரு மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு முதற்கண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே இந்த பகுதி வந்து நம்முடைய மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மிகவும் பிடித்தமான பகுதி. அவரே சொல்வார் பிரச்சாரத்துக்கு போறேன்றப்போ, இப்போ இந்த டிவிஷனா இந்த இடமா கவலைப்பட வேணாம், ஜெய்சங்கர் பார்த்துப்பார். இது என்ன காரணம் என்று சொன்னால், அவருக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி செயலாளரோட ஒத்துழைப்போடு இங்கு இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் நம்முடைய ஜெய்சங்கர் மீது உள்ள நம்பிக்கை இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இவ்வளோ நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் இன்றைக்கு அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே இன்றைக்கு நாம் முன்னணியில் இருந்திருக்கோம். இந்த வாக்குகளை பெறுவதற்கு என்ன காரணம்? நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழக மக்களுக்கு இரவு பகல் பாராமல் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசு திட்டங்களை தொடங்கி வைத்து மக்களுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைகிறதா என்று தனியாக குழுக்களை அமைத்து அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். நான் எத்தனையோ கூட்டங்களிலே சொல்லியிருக்கின்றேன், எங்களுக்கு ஆட்சி என்பது பெரிதல்ல, ஆனால் ஆட்சியின் மூலியமா மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான், எங்க கழக தலைவர் மட்டும்தான். ஆட்சியில் இல்லாதப்ப கூட, கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தப்ப கூட சரி, எல்லா நேரத்திலும் உங்களோடு மக்களோடு மக்களாக பயணித்தவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள். அதனாலதான் இன்னைக்கு நெஞ்சு நிமித்தி வந்து மக்களிடத்தில் எங்களால் வாக்குகளை சேகரிக்க முடியுது. மக்களும் பார்த்த உடனே என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினா அவர் எங்களுக்கு தேவையானது அனைத்தையும் பண்ணி கொடுத்துட்டாரு, என்னென்ன திட்டங்களும் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றி கொடுத்து விட்டார். அதை அடுத்தபடி அங்கிருந்து மாமன்ற உறுப்பினரா காலையிலிருந்து மாலை வரை மக்கள் பணிதான் என்னுடைய பணி என்று வட்டம் முழுவதும் சுத்தி மக்களோட பிரச்சனைகளை மக்களோடு இணைந்து இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதனாலதான் எங்களால மக்களிடத்தில் உரிமையாக சென்று வாக்குகளை சேகரிக்க முடிந்தது. அந்த வாக்குகளை சேகரித்ததன் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்த சாதனைகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருந்தாலும் கூட மக்களே ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தொடர்ந்து உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அப்ப இருபத்தைந்து ஆண்டு காலம் அவர் முதல்வராக நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு இருக்க வேண்டும் என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த அஞ்சு வருஷம் இல்லை சார், மூணு வருஷம். இந்த மூணு வருஷத்திலே இன்னைக்கு என்ன சொல்லுது? இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு, முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மையான முதலமைச்சர் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை நினைவூட்டுகிறது. நான் சொன்ன மாதிரி சார், இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்த மக்களுக்கு நம்ம கழக தலைவர் பணியாற்றி கொண்டிருந்தார், பணியாற்றி கொண்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆசியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை நாம் மிக விரைவில் அடையத்தான் போகிறோம். இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த பேர் வருதா இல்லையான்னு பாருங்க. இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் தொழில் தொடங்குவதற்கு எத்தனையோ நாடுகளையும் எத்தனையோ மாநிலங்களையும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அந்த ஆய்வறிக்கையின்படி சொல்றது என்ன சொல்றாங்கனாக்கா, எல்லா வகையிலும் தொழில் தொடங்குவதற்கு உகந்த மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலேயே இன்றைக்கு நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது சார். டெக்சாஸ் நிறுவனமே சொல்றாங்க சார், டெஸ்லா கார் பண்றாருல, அவருக்கே நம்ம தமிழ்நாட்டு மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. நீங்க ஒன்னா பாருங்க, மிக விரைவிலே வந்து அந்த கார் தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதுக்கு என்ன காரணம்? இதோ உட்கார்ந்து இருக்காரு நம்ம அண்ணன் தயாநிதி மாறன். அவரு என்ன பண்ணாரு? பெரிய புரட்சி பண்ணார் சார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பொதுமக்களாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே புரியும். இன்றைக்கு இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எல்லா ஃபேக்டரியும் யார் கொண்டு வந்தது? அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது, அவருடைய தந்தையார் அவர்கள் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு தொழில் புரட்சியில் எனக்கு தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்கியதற்கு காரணம் இங்கு இருக்கின்ற அண்ணன் தயாநிதி மாறன் தான். அதே போலதான் சொல்றேன், மிக விரைவிலே இந்தியா மட்டுமல்ல உலகிலே இருக்கின்ற எல்லா நாடுகளையும் எடுத்துக்கொண்டாலும் கூட தொழில் தொடங்குவதற்கு சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கும். அதற்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முதன்மையாக திகழ்வார் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் இதை நான் பதிவு செய்வதற்கு என்ன காரணம்னா, இளைஞர்களுக்கு குறிப்பாக இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் பதிவு செய்தேன். இன்றைக்கு இன்றைய இளைஞர்களுக்கு என்ன தேவை? நாங்கள் படித்து முடித்து விட்டோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்பை யார் உருவாக்கி கொடுப்பார் என்றால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் உருவாக்கி கொடுப்பார். நான் முதல்வன் திட்டம் மூலமாக இன்றைக்கு இங்கிலாந்து நாட்டிலே சென்று படித்து விட்டு திரும்பி இருக்கின்ற மாணவர்கள் கொடுத்த பேட்டியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எத்தனை இயக்கங்கள் வரலாம், எத்தனை இயக்கங்கள் தோன்றலாம், ஆனா இளைஞர்களுக்காக ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரே இயக்கம் திமுக மட்டும் என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். அடுத்த இரண்டு ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் அல்லது ஐம்பதாயிரம் பேர் சென்னையிலே மட்டும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு திகழும். அதாவது இளைஞர்களே, தயவு செய்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்காக உழைத்துக் கொண்ட இயக்கம் என்பதை மறந்துவிடாதீர்கள். எழுபத்தைந்து ஆண்டு காலம் கண்ட இயக்கம் மிக விரைவிலே நூறு ஆண்டு கண்ட இயக்கம் என்பதை நிரூபிக்கப் போகிறது. அப்படி நிரூபிக்கப்படுற சூழலிலே இந்தியாவிலே இருக்கின்ற முதன்மையான மாநிலம் எப்படி தமிழ்நாடு என்பதோ, அதே போல இந்தியாவிலே மக்கள் எல்லா வகையிலும் தன்னிறைவு பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை மிக விரைவிலே நடக்கத்தான் போகிறது. எப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பத்தைந்தாயிரம் வாக்குகளை கொடுத்தீர்களோ, நாங்கள் இன்னும் இரண்டு ஆண்டு காலம் தொடர்ந்து பயணிக்கத்தான் போகிறோம். இதை விட சிறப்பாக மக்களுக்கு பணியாற்றத்தான் போகிறோம். தலைவர் அவர்கள் மேலும் புதிய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்கத்தான் போகிறார். அதையெல்லாம் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கின்ற மக்கள் பிரதிநிதியாக எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் கழக தோழர்களும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடைய மத்திய சேனையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இருக்கின்றார். அதனால் உங்களுக்காக உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எப்பொழுதும் மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை கூறி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பிலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.